பண்ணுறாரு அப்படின்னா, இது எல்லாமே வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணவர் அந்த ரிப்போர்ட் வந்து என்டிடிவியில் டிசம்பர் 24, 2024இல் வந்து பப்ளிஷ் ஆகுதுங்க. பப்ளிஷ் ஆன பின்னாடி தான் வந்து இவரோட லைஃப்பில் அந்த டேர்னிங் பாயிண்ட்டே வந்து ஆகுது. இதனால தான் இவர் வந்து இறந்தும் போயிடுறாருங்க. இந்த ரோட் கான்ட்ராக்டர் எடுத்த பேர் வந்து சுரேஷ். இந்த சுரேஷ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்டிடிவியில் வந்து பப்ளிஷ் ஆன உடனே வந்து இவர் மேலே கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுத்துருச்சுங்க. எடுத்துங்காட்டி ரொம்ப காண்டான இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவரோட தம்பியை விட்டு நம் முகேஷை வந்து டின்னருக்கு வந்து வர சொல்கிறாரு. அவர் தம்பி பேர் என்ன அப்படின்னா வந்து ரித்தீஷ். ரித்தீஷ் மூலமாக முகேஷை வந்து டின்னருக்கு வர சொல்லிடுறாங்க. எப்போ அப்படின்னா ஜான் 1 ஈவினிங். அந்த ஜான் 1 ஈவினிங் தான் வந்து அவர் காணாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து யாருமே பார்க்கல. இப்படி இருக்கும்போது வந்து அவங்க தம்பி வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்கள் அண்ணன் ஜான் 1லேருந்து காணோம், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸும் வந்து அதுக்கான ஆக்ஷன்லாம் எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், அதுக்கப்புறம் இவங்களோட ஃபோன் சிக்னல் எல்லாத்தையுமே வச்சு ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு வர்றாங்க. அந்த லொக்கேஷனில் செப்டிக் டேங்க் நேர் தான் வந்து அந்த சிக்னல் வந்து காமிச்சிட்டே இருந்திருக்கு. அந்த இடம் யாருது அப்படின்னா, நம்ம ரோடு கான்ட்ராக்டர் இருக்கிறார் இல்லையா சுரேஷ், அவரோட இடம் தாங்க. அந்த இடத்துல அந்த செப்டிக் டேங்கே காமிச்சங்காட்டியும் அவங்க செப்டிக் டேங்கை வந்து ஃபுல்லாக சிமெண்ட்லாம் போட்டு காங்கிரீட் போட்டு வச்சிருந்திருக்காங்க. அதை உடச்சி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம முகேஷ் சந்திராகரோட பாடி அங்கே சடலமாக மீட்கப்படுதுங்க. மீட்கப்பட்ட பாடியை வந்து ரொம்பவே உடம்புல வந்து செதஞ்சு போயிருக்கு. அவர் கையில் இருந்த ஒரு டேட்டுவை வச்சு தான் வந்து இது வந்து இவரோட பாடி அப்படிங்கிறதே வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. உடனே போலீஸ் வந்து இதை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பிச்சிருக்காங்க இவரோட பாடியை. அங்கே அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் வந்து அவ்வளோ கஷ்டமாக வந்து இதை சொல்லுவார். இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப கொடூரமாக நான் எந்த பாடியுமே இது நாள் வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில்லை, அவ்வளோ கொடுமை பண்ணி தான் இவர் வந்து கொன்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த ரிப்போர்ட் படித்தா நமக்கே கண்ணில் தண்ணி வருங்க. அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு உயிரோடு இருக்கும்போதே வந்து பெரிய ஆப்ஜெக்ட் வச்சு அவரோட தலை, நெஞ்சு, வயிறு, முதுகுன்னு எல்லா இடத்தையுமே அடிச்சு நொறுக்கி ரொம்பவே மோசமாக ட்ரீட் பண்ணி தான் அவரை வந்து கொன்றிருக்கிறாங்க. ஸோ உடனே அங்கே இருக்கிற போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த குற்றவாளிகள் இதை செஞ்சது யார் யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க வேறு யாருமே இல்லைங்க, நம்ம கான்ட்ராக்டர் சுரேஷ், ரித்தேஷ், அதுக்கப்புறம் தினேஷ்ங்கிற 3 பேர். இந்த 3 மூதேவிகளையும் வந்து போலீஸ் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. முகேஷ் சந்திராகர் இறந்ததுக்கு வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இந்த இழப்பை வந்து ஈடுகட்டவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு. மக்களோட பிரச்சனையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு ஆளுக்கு இந்த நிலைமையா? இது வந்து முகேஷ் சந்திராகரோட கதை மட்டும் இல்லைங்க. இவரை போல் நிறைய ஜேர்னலிஸ்ட் மூல மொழிக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு நியூஸ்கள் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து அது உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வர எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தாங்க இவரோட கதை. இனிமேலாச்சு இந்த மாதிரி கொடூரம் எங்கேயும் நடக்கக்கூடாதுங்க. Thank you for வாட்சிங் this video.